Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து பால் கொழுக்கட்டை பாசிப்பருப்பு வச்சு ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சுட்டு குக்கர் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சூடானதும் ஒரு 10 முந்திரி போட்டுக்கலாம். அது கூடவே திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா அரை கப் வந்து பாசிப்பருப்பு, ஒரு 2 நிமிஷம் நல்லா நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரை கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 2 கப் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 கப் தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சுடுதண்ணி வச்சு எடுத்துக்கலாம். அது வந்து கொழுக்கட்டை மாவு பிசையறதுக்கு. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வச்ச தண்ணியும் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
நான் பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு எடுத்த கப்பில் தான் ஒரு கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சிடலாம். இப்போ இந்த மாவுலேயே ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணியிலேயே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா கொழுக்கட்டை வந்து வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து அப்படியே இந்த சூடு ஆறுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மீதி இருக்க ஒரு ஸ்பூன் மாவை வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண எல்லா உருண்டைகளையுமே இதில் சேர்த்தியாச்சு. ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஆறி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா கை வைக்கிற சூடு அளவுக்கு இருக்குது. இதை நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கலாம். லைட்டாக கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே மாவு எடுத்த கப்பில் 1.5 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி, பாகு பதெல்லாம் தேவையில்லை, தண்ணி கொதிச்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெல்லத்தை வந்து கரையை வச்சு வடிகட்டி எடுத்தாச்சு. ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண எல்லா உருண்டைகளையுமே இதில் சேர்த்தியாச்சு. ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை வந்து வெள்ளைப்பாகில் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருந்த அரிசி மாவு கரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த பாசி பயிரை நல்லா மசிச்சு விட்டு அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. அதை நல்லா கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க வறுத்த முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து சத்தான வந்து உங்களுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.